மச்சினிச்சிக்கு MP பதவி, பின்னணியில் SPV, Sengottaiyan கொதிக்கும் பின்னணி. ஜெயலலிதா விரலை நீட்டும் போதே அவர் என்ன சொல்ல வருகிறார் என்பதை அறிந்து செய்து முடித்தவன் நான். அவர் ஏன் என்னை கழட்டிவிட்டார், அதை என்னால் இப்போது வெளியே சொல்ல முடியாத நிலையில் உள்ளேன் என்று கொதித்திருக்கிறார் செங்கோட்டையன். அதிமுகவின் கொங்கு மண்டல முகமாக வலம் வந்தவர் செங்கோட்டையன். 2012ஆம் ஆண்டு அமைச்சரவையில் இருந்து விடுவிக்கப்பட்டதுடன் அதிமுக தலைமை நிலைய செயலாளர் எனும் பதவியும் செங்கோட்டையனிடம் இருந்து பறிக்கப்பட்டது. இதன் பிறகு 2016ஆம் ஆண்டு வரை அதிமுகவில் ஓரங்கட்டப்பட்டிருந்த செங்கோட்டையன் பிறகு மீண்டும் அமைச்சரானார். 2016ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஜெயலலிதா மறைந்து சசிகலா முதலமைச்சராக முடியாத நிலை ஏற்பட்ட போது அதிமுகவின் அடுத்த முதலமைச்சர்களுக்கான போட்டியாளர்கள் என வெளியான பட்டியலில் செங்கோட்டையன் பெயர் முதலில் இருந்தது. ஆனால் யாரும் எதிர்பாராத விதமாக எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆனார். இதன் பிறகு கிட்டத்தட்ட 10 வருடங்களாக அதிமுகவில் இருக்கும் இடம் தெரியாமல் இருந்து வருகிறார் செங்கோட்டையன். ஒரு காலத்தில் ஜெயலலிதாவிற்கு சுற்றுப்பயண வியூகம் அமைத்துக் கொடுத்து வந்தவர் செங்கோட்டையன். ஒவ்வொரு தேர்தலின் போதும் எந்த தொகுதியில் எங்கு ஜெயலலிதா பேச வேண்டும் என்று தீர்மானித்து அதனை வெற்றிகரமாக செயல்படுத்துபவர் செங்கோட்டையன். இதன் காரணமாகவே அதிமுகவின் தலைமை நிலைய செயலாளராக உயர்ந்த செங்கோட்டையன் பிறகு இருக்கும் இடம் தெரியாமல் போனார். எல்லாவற்றிற்கும் உச்சமாக செங்கோட்டையனின் மச்சினிச்சி முறையான சத்யபாமாவிற்கு 2014இல் MP seat கொடுத்து அதிர வைத்தார் ஜெயலலிதா. ஈரோடு மாவட்டத்தில் செங்கோட்டையனுக்கு எதிராக சத்யபாமா அரசியலை முன்னெடுத்தார். இந்த அவமானங்களை எல்லாம் பொறுத்துக் கொண்டு அதிமுகவில் நீடித்த செங்கோட்டையன் மீண்டும் 2016இல் ஜெயலலிதாவிற்கு பிரச்சார பயண வியூகத்தை வகுத்துக் கொடுத்து ஜெயலலிதா தலைமையில் அமைந்த அரசியலில் அமைச்சரானார். அதிமுகவில் தற்பொழுது சக்தி வாய்ந்தவர்களாக வலம் வரும் எடப்பாடி பழனிசாமி, SP Velumani, Thangamani போன்றோருக்கு எல்லாம் மூத்தவர் மற்றும் சீனியர் செங்கோட்டையன். எடப்பாடி முதலமைச்சரான பிறகு செங்கோட்டையன் பிரச்சனை செய்வார் என கூறப்பட்ட நிலையில் எடப்பாடி பழனிசாமியை முழுவதுமாக ஆதரித்து அதிமுக ஆட்சி தொடர உறுதுணையாக இருந்து வந்தார். இந்த நிலையில் திடீரென அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியிருக்கிறார் செங்கோட்டையன். இதற்கு முழு காரணம் SP Velumani என்கிறார்கள். தமிழகம் முழுவதும் அதிமுக நிர்வாகிகள் நியமனத்தில் வேலுமணி தலையீடு இருந்து வந்தது. இந்த நிலையில் அண்மையில் ஈரோடு மாவட்டத்தில் சில நிர்வாகிகள் மாற்றப்பட்டனர். அதிலும் செங்கோட்டையன் ஆதரவாளர்கள் முழுவதுமாக நீக்கப்பட்டு வேலுமணி ஆதரவாளர்கள் நியமிக்கப்பட்டனர். எடப்பாடி பழனிசாமி இந்த நிர்வாகிகள் நியமனம் தொடர்பாக செங்கோட்டையனிடம் ஆலோசனை கேட்கவில்லை. இதனால் கொதிப்பில் இருந்த செங்கோட்டையன் அத்திக்கடவு அவிநாசி திட்ட பாராட்டு விழாவில் எம்ஜிஆர் அம்மா புகைப்படங்கள் இல்லை என்று கூறி கட்சிக்குள் புயலை ஏற்படுத்தினார். எடப்பாடி பழனிசாமிக்கு தனது எதிர்ப்பை வெளிப்படையாக பதிவு செய்ததுடன் ஜெயலலிதா எம்ஜிஆர் போல் எடப்பாடி பழனிசாமி பெரிய தலைவர் இல்லை என்பதை சொல்லாமல் சொன்னார் செங்கோட்டையன். இதன் பிறகு சைலண்ட் மோடுக்கு சென்ற செங்கோட்டையன் கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசியது அதிமுகவில் பெரிய மோதல் வெடிக்கப் போகிறது என்பதற்கு உதாரணமாக இருக்கும் வகையில் உள்ளது. அதாவது ஜெயலலிதா விரலை நீட்டும் போதே அவர் என்ன சொல்ல வருகிறார் என்பதை அறிந்து செய்து முடித்தவன் நான், அவர் ஏன் என்னை கழற்றிவிட்டார் என்பதை என்னால் வெளியே சொல்ல முடியாத நிலையில் உள்ளேன் என்று தெரிவித்துள்ளார் செங்கோட்டையன். அதாவது மிகப்பெரிய சதி வலையில் தன்னை சிக்க வைத்து பதவியை பறித்தார்கள் என்பதை மறைமுகமாக கூறியுள்ள செங்கோட்டையன், இதற்கு காரணம் SP Velumani, Edappadi Palaniswami போன்றவர்கள்தான் என்று வெளிப்படையாக கூற முடியாத நிலையில் உள்ளதாக தெரிவித்துள்ளார். ஆனால் அவர் இப்போது கூற முடியாத நிலை என்று கூறியுள்ளார். எனவே வேறு எப்போது வேண்டுமானாலும் இந்த பிரச்சனையை அவர் கையில் எடுப்பார் என்கிறார்கள். மேலும் கோபிச்செட்டிப்பாளையம் பொதுக்கூட்டத்தில் EPS புகைப்படத்திற்கு இணையாக தனது புகைப்படத்தை மேடையில் உள்ள பேனரில் வைத்து தான் யார் என்பதை எடப்பாடிக்கு காட்டியிருக்கிறார் செங்கோட்டையன்.